சசிகுமார் ஜாதகத்தில் லக்னம் மீன லக்னம், ராசி ஏழாம் ராசி கன்னி ராசி. இது ஒரு வகைக்கு நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அந்த லக்னமும் ராசி எதிர் எதிராக இருந்தால் சில விஷயங்கள் நல்லது நடக்குமாங்க. பொதுவாக 26 வயசு 6 மாதம் 26 நாளில் சந்திர திசை முடிஞ்சு, செவ்வாய் திசை முடிஞ்சு, ராகு திசை முடிஞ்சு, இப்போ குரு திசை நடக்கு. இப்போ 18 வருஷம் ராகு திசை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. திருமணம் இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நடக்கலை. சகோதரி ஒருத்தர் இருப்பா இருக்காளா? சொந்தத்தில் இல்லைன்ட்டான். தாய்மாமன் இருவர் என்றாலும் அத்தை ஒருவர் என்றாலும் அங்கெல்லாம் திருமணம் இல்லை. தாய்மாமன் 2 பேர் இருக்காங்க, அங்கேயும் ஆகாது. உங்களோட பிறந்த பெண் இருக்குது, அங்கேயும் ஆகாது. அந்நியத்தால் திருமணம் ஆகும் இருக்கு. தடங்கல்களுக்கு மேல் கல்வி கற்பான். என்ன படித்தார்?
வீட்டு.
ஏன்னா ஏகப்பட்ட தடங்கள் இருந்தது, அதுக்கு மேலே படித்தான். 18 வருஷம் ராகு திசை, சும்மா ராகு திசை இல்லை, 18 வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க, இன்னும் உட்கார முடியலை. எங்கே ஆரம்பிச்சங்க அங்கேயே நிற்கிறீங்க. பெருசாக கோட்டை கோபுரம் கட்டலை, பெருசாக சம்பாதிக்க விடலை, ஒன்றுமே பண்ண விடலை. கஷ்டப்பட்டு 2 பிள்ளைகளை படிக்க போட்டிருக்கீங்க, ஒன்று தான் பண்ணியிருக்கீங்க. பூர்வீகத்துலேருந்தும் ஒன்றும் கிடைக்கல, தகப்பனும் சம்பாதிக்கல, தாத்தனும் சம்பாதிக்கலை. பூர்வத்தை விட்டு மாறி தான் வந்திருக்கிறீங்க, பூர்வீகத்தில் இல்லை இப்போ நீங்கள். ஆனால் மனைவி வரணுங்கிறான். மனைவி வரணும்னா கல்யாணம் முடித்தா மட்டும்தான் இது யோகம். அது வரைக்கும் யோகம் கம்மி தான். இன்றைக்கி வரைக்கும் படித்ததுக்கான வேலை இருக்கானா? இல்லை. உங்கள் கூட பிறந்த ஆண்கள், நீங்கள் இன்னொரு ஆள் இருக்கு உங்கள் கூட பிறந்தவர், மூத்தவரா இளையவரா?
இருக்கு. சின்ன.
சின்னவர். அவர் உங்கள்கிட்ட தூரத்தில் இருக்காரா?
ம். அவர் தனியாக வீடு கட்டியிருக்காரு. நான் அம்மா கூட.
அம்மாவோட இருக்கார். உறவு குறையுமே, குறைஞ்சிருச்சா?
ம்.
இப்போ 2 விஷயத்துக்கு வந்திருக்கீங்க. ஒன்று திருமணம், இன்னொன்று வேலை. இதுக்கு தான் கேட்க வந்திருக்கீங்க. திருமணம் நடந்தால் தான் வேலை. திருமணம் நடக்குமான்னா இப்போ தான் திசை வந்து 2 மாதம் ஆச்சு, குரு திசை வந்து 2 மாதம் ஆச்சு. இனிமேல் பார்க்க ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும். வேறு தோஷங்கள் எதுவுமே இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு தோஷம் இல்லை, வேறு எதுவுமே இல்லை. சுத்த ஜாதகம் தான். ராகு திசை நடந்தது அது ஒன்று தான். இந்த ராகு திசை 18 வருடம் என்ன செஞ்சான்னா கடன் வாங்க கெட்ட, கடன் வாங்க கெட்ட, இதுதான் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்கேன். பிள்ளைகளை படிக்க போட்டிருக்கீங்க. இப்போ அந்த கட்டத்துலேருந்து தாண்டியாச்சு. இப்போ வந்தது 16 வருஷம் யோக திசைன்னா. அப்படின்னா குரு மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியாகி 12ஆம் இடத்தில் கேதோடு சேர்ந்திருப்பதும், அந்த குரு வந்து அவர் சொந்த நட்சத்திர காலில் இருக்கிறதுனால அந்த குரு திசை நல்ல திசை. வாழ்க்கையில் இந்த 16 வருஷம் உங்களுக்கு நல்ல பீக் பீரியட் நல்லாயிருக்கும்.